அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இன்னைக்கு நாம அர் ரஹீக் அல் மக்தூம், அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட அழகிய வாழ்க்கை வரலாறு, அந்த புத்தகத்தோட ஆரம்ப பகுதியை கொஞ்சம் விரிவாக பார்க்க போறோம். இந்த புத்தகத்தை நாம பகுதி பகுதியா அலசிருக்கோம் இல்லையா?
ஆமா, இன்ஷா அல்லாஹ். இந்த முதல் பகுதியில முக்கியமா அரேபியர்களோட பூர்வீகம், அவங்க பிரிவுகள், அப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட வம்சாவளி எப்படி நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் வரைக்கும் போகுதுங்கிறத தெளிவா பார்க்கலான் இருக்கோம்.
அல்ஹம்துலில்லாஹ். அது மட்டும் இல்ல, நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வாழ்க்கையில நடந்த சில முக்கியமான நிகழ்வுகள், அப்புறம் அந்த காலத்து அரேபியாவோட சமூக மத சூழல் எப்படி இருந்துச்சுன்னு பார்க்க போறோம். இது ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன்.
ஆமா, கண்டிப்பா. அந்த பின்னணியை புரிஞ்சுக்கிட்டாதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கொண்டு வந்த அந்த மாற்றத்தோட ஆழத்தையும் அவங்க சந்திச்ச சவால்களையும் நாம சரியா உணர முடியும்.
சரி, அப்போ அரேபியர்களோட வகைகள்ல இருந்து ஆரம்பிக்கலாமா? வரலாற்று ஆசிரியர்கள் பொதுவா எப்படி பிரிக்கிறாங்க?
பொதுவா பாத்தீங்கன்னா வரலாற்று ஆசிரியர்கள் அரபியர்களை மூணு முக்கிய பிரிவுகளா பிரிக்கிறாங்க. முதல்ல அரப் அல் பாஇதா, அதாவது அழிந்து போன அரபிகள்.
ஓ, அழிந்து போன அரபிகளா? பேர்லயே இருக்கு. இவங்கள பத்தி என்ன தெரியும் அதுக்கு?
இவங்க ஆத், சமூத், தசம், ஜதீஸ்னு ரொம்ப பழங்காலத்து கூட்டங்கள். குரான்லயும் இவங்கள பத்தி குறிப்புகள் இருக்கு. ஆனா காலப்போக்குல இவங்க முழுசா அழிஞ்சு போயிட்டாங்க.
அதாவது இவங்களோட வரலாறு, மொழி இதெல்லாம் நமக்கு முழுசா கிடைக்கல.
துல்லியமான தகவல்கள் ரொம்ப குறைவு. இவங்களோட கதைகள் பெரும்பாலும் ஒரு படிப்பினைக்காக தான் சொல்லப்படுது.
சரி, அப்போ மத்த ரெண்டு பிரிவுகள்?
ரெண்டாவது பிரிவு அரபல் ஆரிபா. இவங்கள பூர்வீக அரபிகள் அல்லது தனி அரபிகள்னு சொல்லலாம். கஹ்தானிய அரபிகள்னு சொல்றதும் உண்டு.
கஹ்தானியர்கள்.
ஆமா, யஹ்ரூப் இப்னு யஷ்ஜுப் இப்னு கஹ்தான் அவரோட வழித்தோன்றல்கள் இவங்க தான் உண்மையான அரபிகள்னு கருதப்படுறாங்க.
ஓகே, இதுல முக்கியமான கோத்திரங்கள் இருந்ததா?
நிச்சயமா. இதுல ஹிம்யர், கஹ்லான்னு ரெண்டு பெரிய கிளைகள் இருந்துச்சு. குறிப்பா இந்த கஹ்லான் கிளை ரொம்ப முக்கியம்.
ஏன்?
ஏன்னா இவங்க தான் யமனை விட்டு அரேபியாவோட மத்த பகுதிகளுக்கு குடிபெயர்ந்தாங்க. மதீனால இருந்த அவுஸ், கஸ்ரஜ் கோத்திரங்கள் இவங்க வழி வந்தவங்க தான். அதே மாதிரி மக்காவோட ஆரம்ப காலத்துல இருந்த ஜுர்ஹும் கோத்திரமும் இவங்கள சேர்ந்தவங்க தான்.
ஓஹோ, அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்து அரசியல்ல இவங்களுக்கு பங்கு இருந்திருக்கு.
ஆமா. இப்போ மூணாவது பிரிவுக்கு வருவோம். இது அரபல் முஸ்தஃபாரிபா.
இதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட நேரடி தொடர்புடையதா?
சரியா சொன்னீங்க. இவங்க அரபியர்களான அரபிகள் அல்லது அரபுமயமானவர்கள். இவங்க நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட வழித்தோன்றல்கள்.
சுபஹானல்லாஹ், நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சந்ததியா? அப்போ நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த பிரிவைச் சேர்ந்தவங்க தான்.
ஆமா, மிக தெளிவா.
நம்ம தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த அரப் அல் முஸ்தஅரிபா வம்சாவளியில தான் வராங்க.
அல்ஹம்துலில்லாஹ். இந்த வம்சாவழியோட ஆரம்பமே ஒரு ஆச்சரியமான நிகழ்வுல இருந்து தொடங்குது இல்லையா? நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஹாஜர் ரதியல்லாஹு அன்ஹா அவர்களையும் குழந்தை இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் மக்கால விட்டுட்டு போனது.
ஆமா, அது ஒரு மிகப்பெரிய தியாகம். அல்லாவின் கட்டளைக்கு கீழ்ப்படிந்து பாலஸ்டைன்ல இருந்து ரொம்ப தூரத்துல மனுஷங்களே இல்லாத தண்ணீர் இல்லாத ஒரு வறண்ட பள்ளத்தாக்குல அவங்கள விட்டுட்டு போனாங்க. கொஞ்சம் பேரிச்சம்பழம், கொஞ்சம் தண்ணியோட.
நினைச்சாலே கஷ்டமா இருக்கு. இது பத்தி ஹதீஸ்ல விரிவா வருமே.
ஆமா, இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க அறிவிக்கிற ஒரு நீண்ட ஹதீஸ் இருக்கு. இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, இப்ராஹிம் அலைஹிஸ்லாம் திரும்பி போனப்போ ஹாஜர் ரதியல்லாஹு அன்ஹா கேக்குறாங்க, அல்லாஹ் தான் இப்படி கட்டளையிட்டானான்னு.
அவங்க என்ன சொன்னாங்க?
இப்ராஹிம் அலைஹிஸ்லாம் ஆம்னு சொன்னதும் ஹாஜர் ரதியல்லாஹு அன்ஹா உடனே, அப்படியானால் அவன் எங்களை கைவிட மாட்டான்னு சொன்னாங்க. பாருங்க, என்ன ஒரு நம்பிக்கை!
சுபஹானல்லாஹ், அந்த நம்பிக்கை தான் அவங்களை காப்பாத்துச்சு. தண்ணி தீந்து குழந்தை அழுதப்போ சஃபா மர்வா குன்றுகளுக்கு நடுவுல ஓடுனாங்க இல்லையா?
ஆமா, அந்த தவிப்பான ஓட்டத்துக்கு பிறகுதான் அல்லாஹ்வின் அருளால குழந்தை இஸ்மாயில் அலைஹிஸ்லாம் அவங்க காலடியில ஜிப்ரீல் அலைஹிஸ்லாம் மூலமா சம்சம் ஊற்று பொங்கி வந்துச்சு.
அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கும் வற்றாம இருக்கிற அந்த அற்புதம். இந்த தண்ணி தான் மத்தவங்கள அங்க வர வச்சதா?
மிகச்சரி. அந்த வழியா போன யமன் நாட்டு ஜுர்ஹும் கோத்திரத்தினர் அங்க பறவைகள் பறக்கிறத பார்த்து தண்ணி இருக்குன்னு கண்டுபிடிச்சாங்க. அவங்க ஹாஜர் ரலியல்லாஹு அன்ஹா கிட்ட அனுமதி கேட்டு அங்க குடியேறினாங்க.
இதனாலதான் மக்கால நாகரிகம் வளர ஆரம்பிச்சது.
ஆமா, அப்போ நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்க இந்த ஜுர்ஹும் கோத்திரத்திலிருந்து தான் அரபி கத்துக்கிட்டாங்களா?
அதேதான். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் வாலிப வயசுல அந்த கோத்திரத்திலேயே கல்யாணம் செஞ்சாங்க. அவங்க கிட்ட இருந்து ரொம்ப தெளிவான தூய அரபி மொழியை கத்துக்கிட்டாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பேசின மொழி வேற.
ஓ, அதனாலதான் அரப் அல் முஸ்தஃபிரிபா அரபியர்களா மாறினவங்கன்னு பேர் வந்ததா?
சரியா சொன்னீங்க. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் தான் இந்த வம்சத்தோட மூதாதையர்.
அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட வம்சாவளி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட எப்படி இணையுதுன்னு பாப்போம்.
இதுல வம்சாவளி பட்டியல்ல அத்னான் வரைக்கும் உள்ளதுல எந்த கருத்து வேறுபாடும் இல்ல. எல்லா வம்சாவளி அறிஞர்களும் ஏத்துக்கிறாங்க.
அத்னான் வரைக்கும். அதுக்கு முன்னாடி?
அத்னான்ல இருந்து இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் வரைக்கும் உள்ள பெயர்கள்ல சில வேறுபாடுகள் இருக்கு. ஆனா அத்னான் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட நேரடி வழித்தோன்றல்ங்கிறதுல சந்தேகம் இல்ல. இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வம்சத்தை அத்னான் வரைக்கும் சொல்லிட்டு அதுக்கு முன்னாடி உள்ளத அல்லாவே அறிவான்னு சொல்றாங்க.
சரி, இந்த வம்சத்தோட சிறப்பை பத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே சொல்லியிருக்காங்களா?
ஆமா, ஒரு முக்கியமான ஹதீஸ் சஹீஹ் முஸ்லிம்ல இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நிச்சயமா அல்லாஹ் இஸ்மாயிலோட சந்ததியிலிருந்து கினானாவையும், கினானாவிலிருந்து குரேஷிகளையும், குரேஷிகளிலிருந்து பனு ஹாஷிமையும், பனு ஹாஷிமிலிருந்து என்னையும் தேர்ந்தெடுத்தான்.
சுப்ஹானல்லாஹ், என்ன ஒரு சிறப்பு! அல்லாவே தேர்ந்தெடுத்த வம்சம்.
சரி, இந்த வம்சாவழியில அத்னான்ல இருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலம் வரைக்கும் சில முக்கிய தலைவர்கள் இருப்பாங்களே.
கண்டிப்பா. அத்னானோட வழித்தோன்றல்ல வர்றவர் தான் ஃபிஹர் இப்னு மாலிக். இவரோட இன்னொரு பேர் தான் குரேஷின்னு சொல்றாங்க. இவருக்கு பிறகு வந்தவங்க குரேஷிகள்னு அழைக்கப்பட்டாங்க.
ஓகே.
இந்த பரம்பரையில தான் கிலாஃப் இப்னு முர்ரா வராரு. அவரோட மகன் குசை இப்னு கிலாப். இவர் ரொம்ப முக்கியமானவர்.
குசை இப்னு கிலாப் என்ன முக்கியத்துவம்?
ஏன்னா அதுவரைக்கும் மக்காவை சுத்தி சிதறி கிடந்த குரேஷி கோத்திரங்களை ஒன்னு சேர்த்து மக்காவோட முழு நிர்வாகத்தையும் கேபாவோட பராமரிப்பு, ஹஜ் பொறுப்புகள் எல்லாத்தையும் கைப்பற்றினது இவர்தான்.
ஓஹோ, குரேஷிகளை ஒருங்கிணைச்சவர் இவர்தானா?
ஆமா. ஹிஜாபா, சிகாயா, ரிஃபாதா, லிவா, நத்வான் எல்லா முக்கிய பொறுப்புகளையும் இவர் தலைமையில கொண்டு வந்தாரு. மக்கால குரேஷிகளோட அதிகாரத்தை நிலைநாட்டினவர் இவர்தான்.
புரியுது. இவருக்கு அப்புறம்
குரேஷியோட மகன்கள்ல அப்து மனாஃப் முக்கியமானவர். அவரோட மகன்கள்ல ஒருத்தர் தான் ஹாஷிம் இப்னு அப்து மனாஃப். நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட கொள்ளுப்பாட்டனார்.
ஹாஷிம், இவரை பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கோம்.
ஆமா, பெரிய கொடைவள்ளல். மக்கா மக்களோட வியாபாரத்துக்காக குளிர்காலத்துல யமனுக்கும் கோடை காலத்துல ஷாமுக்கும் வியாபார பயணங்களை ஏற்பாடு செஞ்சவர். ஈலாஃப்னு சொல்வாங்களே அது. இவரோட பேர்ல தான் பனு ஹாஷிம்னு அந்த குடும்பத்துக்கு பேரு.
அப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட பாட்டனார் அப்துல் முத்தலிப்.
ஹாஷிமோட மகன் ஷெய்பா. அவர் மதீனால பிறந்ததால அந்த பேரு. ஆனா மக்காக்கு வந்தப்பறம் அவரோட சித்தப்பா முத்தலிப்போட அடிமைன்னு தப்பா நினைச்சு அப்துல் முத்தலிப்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓ, அப்படிதான் அந்த பேர் வந்ததா?
ஆமா, இவர்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட பாட்டனார். இவர் காலத்திலயும் ரெண்டு முக்கிய நிகழ்வுகள் நடந்துச்சு. ஒன்னு, ரொம்ப நாளா மறைஞ்சு போயிருந்த ஜம்ஜம் கிணத்தை இவர் திரும்ப கண்டுபிடிச்சு தோண்டினது.
அல்ஹம்துலில்லாஹ்.
இன்னொன்னு, அப்ரஹா யானை படையோட காபாவை தாக்க வந்தப்போ இவர் காட்டின இறை நம்பிக்கையும் உறுதியும்.
ஆமா, அந்த சம்பவம் ரொம்ப பிரபலம். அல்ஹம்துலில்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட வம்சாவளி எவ்ளோ தூய்மையானது, சிறப்பு வாய்ந்ததுன்னு நல்லா புரியுது. இப்போ கொஞ்சம் இஸ்லாம் வர்றதுக்கு முன்னாடி இருந்த காலத்துக்கு போவோம். அந்த ஜாஹிலியா காலம், அறியாமை காலம்னு சொல்றாங்களே, அப்போ நிலைமை எப்படி இருந்துச்சு?
இது ரொம்ப முக்கியமான கட்டம். ஏன்னா இந்த சூழல்ல தான் இஸ்லாம் வருது. ஆரம்பத்துல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட போதனைப்படி அரபிகள் அல்லாஹ் ஒருத்தனை மட்டும் வணங்குற ஹனீஃபியா கொள்கையில தான் இருந்தாங்க.
ஆனா அது மாறி சிலை வணக்கத்துல மூழ்கிட்டாங்க. இது எப்படி நடந்துச்சு? யார் காரணம்?
சுபானல்லா, இங்க ஒரு ஆச்சரியமான விஷயம் பாருங்க. பல நூறு வருஷமா ஏகத்துவ கொள்கை இருந்த இடத்துல எப்படி திடீர்னு சிலை வணக்கம் வந்துச்சு? இதுக்கு முக்கிய காரணமா சொல்லப்படுறவள் அமர் இப்னு லுஹை அல் குசாய்.
அமர் இப்னு லுஹைர்.
ஆமா, இவர் குசா கோத்திரத் தலைவர். ஒரு தடவை ஷாம், அதாவது சிரியா பகுதிக்கு வியாபாரமா போனப்போ அங்க மக்கள் சிலைகளை வணங்குறத பாக்குறாரு. அது அவருக்கு ஏதோ நல்ல விஷயம் மாதிரி தோணிருக்கு.
வெளியில பார்த்ததை அப்படியே எடுத்துட்டு வந்துட்டாரா?
அப்படிதான் தெரியுது. அங்கிருந்து ஹுபல்னு ஒரு பெரிய சிலைய கொண்டு வந்து காபாவுக்குள்ள வச்சிட்டாரு. இதுதான் மக்கால சிலை வணக்கம் பரவ முதல் படி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே இவர நரகத்துல வேதனை செய்யப்படுறத பார்த்து தான் சொல்லியிருக்காங்க.
என்ன கொடுமை பாருங்க. ஒருத்தரோட செயல் ஒரு சமுதாயத்தை மாத்திருச்சு. ஹுபல் இல்லாம வேற என்ன சிலைகள் இருந்துச்சு?
ஹிஷாம் இப்னு அல் கல்பி எழுதின கிதாப் அல் அஸ்னாம்னு ஒரு புத்தகம் இருக்கு. அதுல நிறைய சொல்றாங்க. லாத், மனாத், உஸ்ஸா இதெல்லாம் ரொம்ப முக்கிய சிலைகள். குரான்லயும் இவைகளை பத்தி வருது.
ஆமா.
இது இல்லாம வத், சுவா, யஹூஸ், யவூக், நஸ்ர்னு பழங்கால சிலைகளும் இருந்துச்சு. இதுல ஒரு விஷயம் என்னன்னா, இந்த 5 சிலைகளும் நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் காலத்துல வாழ்ந்த நல்ல மனிதர்களோட பெயர்கள்.
நல்ல உங்க பேரா சிலைகளுக்கு? அது எப்படி?
ஆமா, அவங்க இறந்த பிறகு அவங்கள ஞாபகம் வச்சுக்கணும், அவங்க வழியில நடக்கணும்னு சொல்லி உருவங்கள் செஞ்சாங்க. ஆனா போக போக ஷைத்தான் வழிகெடுத்து அந்த உருவங்களையே வணங்க வச்சுட்டான். இப்படித்தான் ஷிர்க், அதாவது இணை வைப்பு, மெதுவா உள்ள வருது.
அப்போ ஒவ்வொரு கோத்திரத்துக்கும் தனித்தனி சிலைகள் இருந்ததா?
பெரும்பாலும் அப்படித்தான். தாயிஃப்ல சகீஃப் கோத்திரம் லாத்த வணங்குனாங்க. கினானா குறைஷிகள் உஸ்ஸாவை வழிபட்டாங்க. மதீனா பக்கத்துல மனாத் இருந்துச்சு. காபாவை சுத்தியே 360 சிலைகள் இருந்ததா சொல்றாங்க.
சுப்ஹானல்லாஹ். இது மத ரீதியான நிலைமை. சமூக ரீதியா எப்படி இருந்தாங்க? பழக்க வழக்கங்கள்?
சமூக ரீதியா நல்லதும் இருந்துச்சு, ரொம்ப மோசமான பழக்கமும் இருந்துச்சு. குறிப்பா கல்யாண முறைகள்ல சில விசித்திரமான தப்பான முறைகள் இருந்துச்சு. ஒண்ணு நிக்கா இஸ்திப்தாஹ்.
அது என்ன?
அதாவது ஒரு பெண் தன் கணவனோட அனுமதியோட ஒரு பெரிய வீரன் கிட்டயோ நல்ல குலத்துல பிறந்தவோன்னு நினைக்கிறவங்க கிட்டயோ போய் உறவு வச்சு குழந்தை பெத்துக்கிறது. அந்த குழந்தை கணவனுக்கே சொந்தம்னு நினைப்பாங்க. இந்த மாதிரி பல ஒழுக்கக்கேடான முறைகள் இருந்துச்சு.
ஓ.
இது இல்லாம சூதாட்டம், குடி, வட்டி, சின்ன விஷயத்துக்கு பெரிய கோத்திர சண்டை, பெண் குழந்தைகளை கொல்றதுன்னு நிறைய தீமைகள் இருந்துச்சு.
அதே சமயம் வீரம், கவிதை, விருந்தோம்பல்னு நல்ல விஷயங்களும் இருந்துச்சே.
ஆமா, அதுவும் உண்மைதான். ஜாஹிலியா காலம் கவிதைக்கு பெயர் போனது. அந்தரா இப்னு ஷத்தாத் மாதிரி பெரிய கவிஞர்கள் இருந்த காலம். விருந்தோம்பல், கொடுத்த வாக்க காப்பாத்துறது, மானத்தை காப்பாத்துறதுன்னு நல்ல குணங்களும் இருந்துச்சு. இதுக்கு ஒரு நல்ல உதாரணம் ஹில்ஃப் அல் ஃபுதூல்.
ஹில்ஃபில் ஃபுலூல், நற்பண்புகளின் உடன்படிக்கையா? அது என்ன?
மக்கால ஒரு தடவை வெளியூர்ல இருந்து வந்த ஒரு வியாபாரியோட பொருளை ஒருத்தர் அநியாயமா எடுத்துக்கிட்டாரு. அந்த வியாபாரி உதவி கேட்டப்போ சிலர் கண்டுக்கல. ஆனா பனு ஹாஷிம் மாதிரி சில கோத்திர தலைவர்கள் ஒன்னு கூடி, இனிமே மக்கால யாருக்கு அநியாயம் நடந்தாலும் நாங்க எல்லாரும் ஒன்னு சேர்ந்து அவருக்கு நீதி கிடைக்கிற வரைக்கும் போராடுவோம்னு சத்தியம் செஞ்சாங்க. இதுதான் அந்த உடன்படிக்கை.
இது ரொம்ப நல்ல முயற்சி இல்லையா, அநீதிக்கு எதிரா நிக்கிறதுக்கு.
ஆமாம். இதோட சிறப்பு என்னன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே சின்ன வயசுல இதுல கலந்துகிட்டதாவும் பிற்காலத்துல இத ரொம்ப பாராட்டியும் சொல்லிருக்காங்க. சிவப்பு ஒட்டகம் கிடைச்சாலும் இந்த மாதிரி ஒரு உடன்படிக்கையை நான் முறிக்க மாட்டேன், இஸ்லாம் காலத்துல கூட இப்படி ஒண்ணுக்கு கூப்பிட்டா நான் வருவேன்னு சொல்லிருக்காங்க.
சுப்ஹானல்லா. அப்போ ஜாஹிலியா காலத்திலையும் நல்ல மனிதர்கள், நல்ல முயற்சிகள் இருந்திருக்கு. இஸ்லாம் அதை அங்கீகரிச்சிருக்கு.
அருமை. அப்ப இந்த ஆரம்ப கட்ட உரையாடல்ல நாம அரேபியர்களோட பூர்வீகம், அவங்க பிரிவுகள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட தூரிய வம்சாவளி இப்ராஹிம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் வரைக்கும் எப்படி போகுது, குசை எப்படி குரேஷிகளை ஒன்னு சேர்த்தாரு, ஹாஷிம், அப்துல் முத்தலிப் மாதிரி முன்னோர்கள் பத்தியெல்லாம் பார்த்தோம்.
அதே மாதிரி எப்படி அம்மர் இப்னு லுஹை மூலமா செலவணக்கம் வந்துச்சு, லாத், மனாத், உஸ்ஸா மாதிரி சிலைகள், ஜாஹிலியா கால பழக்க வழக்கங்கள், அதே சமயம் ஹில்ஃப் அல் ஃபுரூல் மாதிரி நல்ல விஷயங்களையும் நாம அலசணும். சுப்ஹானல்லாஹ்.
இப்போ நீங்க கொஞ்சம் யோசிச்சு பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு.
சொல்லுங்க.
அதாவது இந்த மாதிரி செலவணக்கம், கோத்திர சண்டை, அறியாம, ஒழுக்கக்கேடுகள் நிறைஞ்ச ஒரு சமூகத்துல தான் அல்லாஹ் வந்து இறுதி தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள அந்த ஏகத்துவ செய்தியோட அனுப்புறான்.
ஆமா, உண்மைதான்.
அப்போ இன்னும் சோழர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க செய்ய போற அந்த பணி எவ்வளவு கடினமா இருந்திருக்கும், அவங்க எவ்வளவு பெரிய சவால்களை சந்திக்க வேண்டியிருந்ததுன்னு நமக்கு புரிய வைக்குது இல்லையா?
கண்டிப்பா. இந்த பின்னணிய மனசுல வச்சுக்கிட்டு அடுத்த பகுதியில அவங்களோட பிறப்பு, ஆரம்பகால வாழ்க்கைய பத்தி பேசுறது இன்னும் பொருத்தமா இருக்கும்.
ஆம், இன்ஷால்லா அந்த பகுதியோட அடுத்த உரையாடல்ல சந்திக்கலாம்.
இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வஅலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.